என்னன்னா, உண்டதும் பொருந்தி உவந்ததும் உறங்கி உணர்ந்ததும் உலகியல் உணர்வால் கண்டதும் கருதி கழித்ததும் கலைகள் கற்றதும் கரைந்தும் காதல் கொண்டதும் நின்னோடன்றி நான் தனித்து என் குறிப்பினில் குறித்தது ஒன்றிலேயே. ஒண்டவும் உனது திருவுளம் அறிந்த உரைப்பது என் அடிக்கடி உனக்கே. களவிலே கழித்த காலத்தும் நீயே கழித்தனை, நீயேதான் மகிழ்ச்சி உற்றாய். நான் கழித்தறியேன், நான் கழிக்கவில்லை. உளவிலே உவந்த போதும் நீதானே உவந்தனை, நான் உவந்து அறியேன். நான் எதுவுமே பண்ணல. அதாவது உண்டதும் சாப்பிட்டீங்கன்னா நீங்க சாப்பிடல, உள்ள இருக்கிறவர் தான் சாப்பிட்டாரு. உறங்குனீங்கன்னா நீங்க உறங்கல. உறங்கி உணர்ந்ததும் உள்ள இருக்கிறவர் தான் உணர்ந்திருக்கிறாரு. கண் காண்கிறீங்க, ஏதோ பாக்குறீங்கன்னா நீங்க பார்க்கல, உள்ள இருக்கிறவங்க தான் பாக்குறாங்க. அதே மாதிரிதான் சொல்றாங்க, எல்லாமே நான் பார்த்தது எல்லாமே வந்து நான் கிடையாது, எனக்குள் இருக்கும் ஒருவன் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த நிலையை நாம் அடையும் பொழுது நம்மளாலும் வந்து இந்த புருவ மத்தியில் கண்டிப்பாக ஒரு கான்சன்ட்ரேஷன் வைக்க முடியும். வள்ளலார் பதிப்பித்த ஒளிவில் ஒடுக்கம் நூல்ல வந்து சொல்லியிருப்பாங்க, ஐயா வந்து ஒரு முக்கியமான ஒரு இதை சொல்லியிருப்பாங்க, தற்போதம் இழப்பு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. தற்போதம் இழப்பு அப்படின்னா என்னன்னா, நான் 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 நான். அதுவும் இப்ப நான் வந்து ஐடி துறையில வேலை பார்க்கிறேன். அங்க நான்கிற வார்த்தையை கண்டிப்பா சொல்லிதான் ஆகணும். சொல்லலைன்னா தூக்கிடுவாங்க ஐடில இருந்து. நான் தான் செஞ்சேன், நான் தான் பண்ணேன். இத்தனைக்கும் டீம்ல அத்தனை பேர் இருப்பாங்க, அவ்வளவு பேர் ஒர்க் பண்ணாலும் அதுல போய் நான் ஃபோக்கஸ் பண்ணி சொல்லணும், நான் என்ன பண்ணிருக்கேன், நான் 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 சொல்லணும். அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஆனா இங்க வந்து ஒளிவில் ஒடுக்க நூல்ல வந்து நானே சொல்லக்கூடாது, எல்லாமே நம்மளுக்குள்ள இருக்கும் இறைவன் தான் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி வந்து நம்ம வந்து அந்த தற்போதத்தை இழந்துட்டோம் அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு அடுத்த நிலையை வந்து நம்மளுக்கு தரும். இப்ப அதுலயே வந்து விரக்தி விளக்கம் அப்படின்னு ஒரு பதிகம் இருக்கு. அதுல 159வது பாடல்ல வந்து வள்ளல் பெருமானார் பதிப்பித்த அந்த ஒளிவில் ஒடுக்கம் நூல்ல வந்து சொல்லியிருப்பாங்க. முதல்ல இங்க வந்து சன்மார்க்கத்துல இல்லாதவங்களும் இருப்பீங்க, சன்மார்க்கத்துல இருக்கவங்களும் இருப்பீங்க. நம்ம வந்து இந்த உடம்புல வந்து நம்ம யார் அப்படின்னு நம்ம என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? நம்ம இந்த கை தான் நம்மளா, இந்த காலு தான் நம்மளா, நம்மளை பார்த்துட்டு இருக்கேன் இந்த கண்ணு தான் நம்மளா, இல்ல பேசிட்டு இருக்கேன் இந்த வாய் தான் நம்மளா? இதெல்லாம் கிடையாது. நம்மளுக்குள்ள ஆன்மான்னு ஒண்ணு இருக்கு, அதுதான் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதை பிராக்டிக்கலா நம்ம சொல்லணும் அப்படின்னா, இப்ப நம்ம சமீபத்துல நிறைய பேர் நீங்க பார்த்திருப்பீங்க, நல்லா தான் பேசிட்டு இருந்தா. இப்ப கூட என் ஊர்ல வந்து ரீசெண்டா ஒரு நியூஸ் வந்தது, டீ கடையில டீ குடிச்சிட்டு இருந்தாராம். டீ குடிச்சிருந்த இடத்துல இறந்து போயிட்டாராம் அப்படியே. அப்ப டீ குடிச்சிட்டு இருக்கும்போது அவருக்குள் இருந்தது என்ன? டீ குடிச்சு இறந்த உடனே அவருக்குள் போனது என்ன? ஏதோ ஒரு பொருள் இருக்கும்போது நாம் அவரை வந்து உயிரோடு உள்ளவர், மனிதர் அப்படின்னு நம்ம வந்து பாக்குறோம். இறந்த உடனே என்னங்க சொல்றோம் நம்ம அவரை? எவ்வளவு பெரிய செல்வந்தரா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய அரசியல்வாதியாக இருக்கட்டும், யாராவது இறந்துட்டா இறந்த உடனே நம்ம என்ன சொல்றோம்?
என்ன கேட்போம்? இந்த பாடியை எப்ப எடுக்கிறாங்க? அந்த மனிதர், அந்த பெரும் மனிதர்ல இருந்து என்னவாயிடுறாங்க? பாடி ஆயிடுறாங்க. சோ அந்த உடல்ல வந்து இது நாள் வரைக்கும் இருந்தது எது? ஆன்மாங்கிறது தான் நம்மளுக்குள்ள இருந்தது. அந்த ஆன்மா வந்து இருக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும்ல, அதுக்குதான் வந்து இது வந்து ஒரு வாடகை வீடு அப்படின்னு சொல்லி ஜீவகாருண்ய ஒழுக்கத்துல வள்ளல் பெருமானார் குறிப்பிட்டிருப்பாங்க. இந்த வாடகை வீட்டுல வந்து அந்த ஆன்மா இருக்கும், அதோட வேலை முடிஞ்சிருச்சுன்னா அது வந்து கிளம்பிடும். இந்த மாதிரி நம்ம உடல்ல வந்து நம்ம வந்து ஆன்மா தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கே வந்து நம்ம ஆன்மா, நம்ம வந்து நம்ம அந்த உடல்ல உள்ள கை கிடையாது, கால் கிடையாது, இதெல்லாம் நம்ம கிடையாது. நம்ம ஆன்மான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கே வந்து திருவருள் காரியப்பட வேண்டும். அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் நினைக்க வேண்டும். இந்த மனிதனுக்கு உடலில் இருப்பது ஆன்மா என்பதை அறிவுறுத்த அவன் பக்குவப்பட்டிருக்கிறான் என்பதை அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் உணர்த்தினால்தான் நம்ம உணரவே முடியும். இப்ப நம்ம எல்லாம் உணர்ந்திருக்கிறோம் அப்படின்னா நம்ம எல்லாம் ஒரு பெரிய புண்ணியம் செய்தவர்கள். நாம் அனைவருக்கும் வந்து நம்மளுக்கு நம்ம உடம்புக்குள்ள இருக்கிறது ஆன்மா தான் அப்படின்னு தெரிஞ்சதுக்கே நம்ம வந்து பல கோடி புண்ணியங்கள் செஞ்சிருக்கணும். இதுல வந்து இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்மளோட தத்துவங்கள் சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்ப சன்மார்க்கத்துல இருக்கவங்க எல்லாருமே வந்து தத்துவங்களை எல்லாத்தையுமே வந்து கடக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த தத்துவங்கள்லாம் வந்து எப்படி வேலை செய்யுது அப்படின்னு தெரிஞ்சா நம்ம வந்து ஈஸியா கடந்துடலாம். நம்மளுக்கு என்னென்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இச்சா சக்தி, ஞான சக்தி, கிரியா சக்தி அப்படின்ட்டு வந்து ஒரு 3 சக்திகள் இருக்கு. அந்த 3 சக்தி என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம முன்னாடி சேர்த்து வச்சிருந்தோம்ல, நம்ம செய்த பாவ மூட்டைகள், அந்த கர்ம வினைகள்லாம் இருக்குல்ல, அதுக்கு ஏத்த மாதிரி வந்து நம்மளுக்கு வந்து இந்த ஆளுக்கு வந்து இந்த கருவி, இந்த மனிதருக்கு இந்த கருவியை போட்டு இந்த மாதிரி கண்ணு போடு, இந்த மாதிரி காது போடு அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி மனநிலையை கொடுத்துரு, இந்த மாதிரி கரணங்கள், இவருக்கு வந்து திங்கிங் கெப்பாசிட்டி எல்லாம் இந்த மாதிரி பண்ணிரு அப்படின்னு சொல்லிடுவாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி பொருட்களை எல்லாம் காமிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் என்ன வரும்னா சிவா தத்துவம் அப்படின்ட்டு நம்மளுக்கு உள்ள வரும். அதுக்கடுத்து ரெண்டாவது படிநிலையில என்ன வரும்னா கலை முதலிய வித்யா தத்துவங்கள் ரெண்டாவது படிநிலையா வரும். மூணாவது என்ன வரும்னு கேட்டா, நம்ம ஆன்மாவோட சேர்த்து வச்ச ஆசையினால நம்ம போய் ஒவ்வொன்னே ஒவ்வொன்னே நம்ம அப்படியே போய் அப்படியே ஆன்மாவோட இதுல வந்து ஐக்கியமாயிரும். சில பேர் எப்ப பார்த்தாலும் படமே பார்த்துட்டு இருப்பாங்க, சில பேர் எப்ப பார்த்தாலும் ஹோட்டலே போயிட்டு இருப்பாங்க, சில பேர் எப்ப பார்த்தாலும் டூரே போயிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் வந்து ஏன் போறாங்க அப்படின்னா, அவங்கவுங்க ஆன்மா வந்து முன்னாடியே சேர்த்து வச்சதோட அந்த வினை பயனாலதான் இந்த மாதிரி எல்லாம் எல்லாமே போயிட்டு இருப்பாங்க. இவை அனைத்தும் நம்மளுக்கு வந்து நீங்கணும் அப்படின்னா நம்ம மனசை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, திருவருளோட கண்ணை வந்து நம்ம அந்த புருவ மத்தியிலே நிறுத்தும் போது திருவருள் காரியப்படும் பொழுதுதான் நம்ம இது எல்லாத்தையுமே நீக்க முடியும். அது எப்படி நீங்கும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இடத்துல நீங்க வந்து நம்மளோட கண்ணு, காது, மூக்கு, செவி எல்லாத்தையும் நீங்க கொண்டு போய் அந்த புருவ மத்தியில் நிப்பாட்டும் போது உங்களோட கண்ணு எல்லாமே கிளியர் ஆயிருங்க. கண்ணு வந்து ஒரு நல்லதே பார்க்கும். நம்ம கடவுளுக்கு முன்னாடி போய் நம்ம கண்ணை கொண்டு போய் கடவுளுக்கு முன்னாடி நிப்பாட்டுறோம். அப்ப நம்ம ஏதாவது கெட்டதை பார்ப்போமா? நம்மளோட வாயை வந்து நம்ம கடவுளுக்கு முன்னாடி நிப்பாட்டும் போது நம்ம ஏதாவது கெட்டது பண்ணுவோங்களா? பண்ண மாட்டோம். நம்மளோட கண்ணு, காது, வாய், மூக்கு, அந்த மெய் எல்லாமே வந்து அப்படியே சுத்தமாயிரும். அது சுத்தமாயிருச்சுன்னா நம்மளுக்கு வரக்கூடிய அந்த எண்ணங்களும் வந்து நல்ல எண்ணங்களா மாறிடும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா வந்து கலாதி தத்துவம் நீங்கும். அப்ப சிவ தத்துவமும் நீங்கிரும். நீங்கிட்டு ஆன்மாங்கிற நீங்க யாரு அப்படின்னு உங்களுக்கு புரியும். ஆன்மாவை நீங்க உணர்ந்து விட்டால் ஆன்மா தன்னை அறியும் போது தன் தலைவனையும் அறியும், அருட்பெருஞ்சோதி ஆண்டவரையும் அறியும். இதுதான் வந்து தத்துவங்களோட மொத்த இதுவுமே. இது மொத்த இதையும் வந்து நீங்க வந்து எல்லா தத்துவங்களையும் கடக்க வேண்டும் என்றால் உங்கள் அந்த போக்கஸை வந்து நீங்க எங்க வைக்கணும்னா புருவ மத்தியில தான் வைக்கணும். ஓகேங்களா? இப்ப நம்ம வந்து எப்படி நான் வந்து புருவ மத்தியில வைக்கிறது அப்படின்னு சொல்லும்போது இதுக்காக ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணணுமா? புருவ மத்தியில் வந்து காலையில எந்திரிச்சோட புருவ மத்தியில் வையுங்கள் அப்படின்னு நம்ம டைம் பண்ணணுமா? இல்ல மத்தியானம் வைக்கணுமா? இல்ல நைட்டு வைக்கணுமா? இப்படிலாம் நம்மளுக்கு பல கேள்விகள் இருக்கும்ல. இப்ப நம்ம சொன்னோம்னு வச்சுக்கோங்க, காலையில 4 மணிக்கு எந்திரிச்சு 4 மணில இருந்து 4:30 மணி வரைக்கும் உங்க மனசை வந்து புருவ மத்தியில் வைங்க அப்படிங்கும் போதுதான் நம்மளுக்கு நல்லா தூக்கம் வரும். கரெக்டுங்களா? நம்ம நினைப்போம், நாளைக்கு காலையில நான் 4 மணிக்கு எந்திரிச்சு 4 மணில இருந்து ஒரு அரை மணி நேரம் புருவ மத்தியில வச்சிடுறேங்க அப்படின்ட்டு உடனே அதை ஸ்கிப் பண்ணிடுவோம். மத்தியானம் இல்லைங்க, மத்தியானம் நான் புருவ மத்தியில வச்சிடுறேங்க அப்படின்னா அது வந்து பெரிய டாஸ்கா இருக்கு நம்மளுக்கு. அந்த புருவ மத்தியில வைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய டாஸ்க். சன்மார்க்கத்துல இருக்கிற நம்ம எல்லாருமே வைக்கிறோம், நம்ம எல்லாருமே 24 நேரமும் வைக்கிறோமான்னு தெரியல. நம்மளுக்கு எவ்வளவு வேலைகள் இருக்கு, அந்த வேலைக்கு நடுவுல போய் நம்ம எப்படிங்க மனதை வந்து புருவ மத்தியில் வைக்க முடியும்? வள்ளல் பெருமானார் உங்கள் மனதை புருவ மத்தியின் கண் வையுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நம்மளுக்கு வைக்கவே முடியல. அது எப்படி வைக்கிறது? நம்ம என்ன பண்ணலாம்னு நான் ஒரு தீர்வு சொல்லட்டுங்களா? அதெல்லாம் ஓகேவான்னு பாக்குறீங்களா நீங்க எல்லாரும்? இப்ப நம்ம எல்லாரும் பார்த்துட்டே இருக்கோம், நம்ம எதையோ பார்த்துட்டே இருக்கோம். ஒரு பொருளை பார்க்கும்போது நம்ம வந்து 100% அந்த பொருளையே தான் பாக்குறோமா? இப்ப இந்த மண்டபத்துக்கே வந்துட்டோம். இந்த மண்டபத்துல வந்து பின்னாடி எத்தனை சேர் அடுக்கிருக்குன்னு நம்மளுக்கு யாருக்காவது தெரியுமா? நம்ம நோட் பண்ணோமா? ஏதோ ஒண்ணு பாக்குறோம். அந்த ஏதோ ஒண்ணு பாக்குறது நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, அப்படி பார்க்கும்போது கொஞ்ச நேரம் அந்த புருவ மத்தி கொண்டு போயிருங்களேன். அந்த புருவ மத்தியில கொண்டு போய் அது பார்க்கட்டும் அப்படின்னு வச்சிருங்க. இப்ப சாப்பிடுறோம், சாப்பிடும்போது எல்லாம் 32 பல்லும் மெல்லுதான் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதுவா சாப்பிடுது, அது ஏதோ டிவி ஓடுது, அதை பாக்குறோம், அதை பார்த்து சாப்பிடுறோம். அந்த சாப்பிடும் போது நம்ம வந்து அந்த உணர்வை கொண்டு போய் நான் சாப்பிடல, புருவ இருக்கும் என்ன அந்த ஒரு உணர்வு தான் சாப்பிடுது அப்படின்னு நீங்க புருவ மத்தியில வச்சிருங்களேன் சாப்பிடும்போது. அப்ப வந்து அது ஆட்டோமேட்டிக்கா வந்து உங்களுக்கு சித்தி ஆயிட்டு இருக்கும். கேக்குறீங்க, கேட்கும் போதும் அந்த புருவ மத்தியின் வழியாகவே கேட்க ட்ரை பண்ணுங்க. இப்ப பைக் எல்லாம் நம்ம ஓட்டுறோம், பைக் ஓட்டும் போது நம்ம எல்லாரும் அப்படியே 100% நம்ம அப்படியே போக்கஸ்டா வேற எந்த சிந்தனையுமே இல்லாமையா இருக்கிறோம். பைக் ஓட்டும் போது பல யோசனை வரும். ஆனா ஏதோ உள்ள இருக்க ஆன்மான அந்த திருவருளால நம்ம வந்து வீடு வந்து சேர்ந்திருப்போம். என்னென்னவோ ஓடும் திங்கிங். அந்த நேரத்துல நீங்க பைக் எடுக்கும்போது ஒரு தடவை அருட்பெருஞ்சோதி மகா மந்திரத்தை எடுத்து நீங்க புருவ மத்தியில் நினைத்து விட்டு அப்ப நீங்க ஓட்டுங்களேன், உங்களை ஒரு நல்லபடியாக உங்களுக்கு அந்த ஒரு இதுவும் வரும். ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து நீங்க சின்ன சின்ன முயற்சி உங்களோட அன்றாட வாழ்வில் இந்த புருவ மத்தியை நீங்க வைக்கிறத வந்து நீங்க அப்படியே இணைத்து கொண்டே வந்தீர்கள் என்றால் அந்த அனைத்து பெரிய விஷயங்களும் உங்கள் வாழ்வில் நடக்கும். ஓகேங்களா? இதுதான். இப்ப வந்து ஒரு சின்ன வழிபாடு மட்டும் பண்ணிட்டு நம்ம வந்து என் உரையை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். அதாவது இப்ப இங்க வந்து நிறைய பேர் சன்மார்க்கத்துல இருக்கவங்களும் இருப்பீங்க, சன்மார்க்கத்துல இல்லாதவங்களும் இருப்பீங்க. நிறைய ஆசைகள் இருக்கும் நம்மளுக்கு. ஒரு ஆசை ரெண்டு ஆசையெல்லாம் கிடையாது, நம்மளுக்கு வந்து நிறைய ஆசை. இப்போ ஒருத்தங்கிட்ட கேக்குறோம், உன்னோட ஆசை, கடவுளே வர்றாரு, கடவுள் வந்து உங்களுக்கு என்ன ஆசை அப்படின்னு கேட்டாருன்னா, ஏதோ ஒரு படம் கூட வருமே, மூக்குத்தி அம்மன் படம் கூட வருமே, ஆர்ஜே பாலாஜி எழுதியிருப்பாரு, ஒரு லிஸ்ட் எழுதுவாரு. எனக்கு இந்த ஆசை அந்த ஆசை அந்த ஆசை இந்த ஆசை இந்த ஆசைன்னு சொல்லிட்டே உங்க லிஸ்ட் வந்து பெருசா போயிட்டே இருக்கும். இப்படியெல்லாம் இருந்ததுன்னா வந்து அது வந்து கொஞ்சம் கஷ்டம் தாங்க, சீரியஸாவே கஷ்டம்தான். நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சின்ன டிப்ஸ் சொல்லலாம்னு இருக்கேன். உங்கள் ஆசையை நிறைவேற்றுவது எப்படி அப்படிங்கறது வந்து ஒரு சின்ன டிப்ஸ் சொல்லலாம்னு இருக்கேன். நீங்க வந்து எந்த கடவுளை வேணாலும் வேண்டிக் கொள்ளுங்கள். அப்ப வந்து நீங்க இப்ப நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா வந்து ஒரு சிவபக்தன், கடவுளே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்த ஆளுதான், கடவுளே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்த ஆளுதான் இங்க வந்து என்னை நிப்பாட்டி வச்சிருக்கார். அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் என்னை இங்க நிப்பாட்டி வச்சு பேச வச்சிருக்கிறார். கொஞ்ச காலமா வந்து சிவபக்தையா இருந்துட்டு இருந்தேன். அப்ப வந்து நான் அந்த அந்த இப்ப எனக்கு மத்த கடவுள்களுக்கெல்லாம் என்னென்ன விசேஷங்கள் இருக்கும்னு தெரியல. முருகன்னா சஷ்டியாமா, பிள்ளையாருன்னா என்னன்னு தெரியல, அந்த இது அந்த மாதிரி எல்லாம் நிறைய இருக்குல்ல. இப்ப நீங்க வந்து ஒரு கடவுள், அதாவது இந்த சன்மார்க்கத்துக்குள் வராதவர்கள் பக்குவப்படுகிற வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு பிடித்த ஒரு கடவுளை மட்டும் நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த கடவுளை வந்து உருகி உருகி வழிபாடு பண்ணுங்க. நான் வந்து சிவனை கும்பிட்டேன். சிவனை கும்பிடும்போது எப்படி கும்பிடுவேன் அப்படின்னா, அந்த சிவராத்திரி, அந்த மகா சிவராத்திரி இந்த மாதிரி எல்லாம் வரும்போது பயங்கரமா விரதம் இருப்பேன். உணவு சாப்பிட மாட்டேன். உணவு ஏன் சாப்பிட மாட்டேன்னா, அந்த உணவு சாப்பிடும்போது கூட அந்த இறைவனை நினைக்க மறந்து விடுவோமோ அப்படிங்கிற அளவுக்கு வந்து அந்த இறைவன் மீது நீங்க பற்றா நீங்க வைக்கணும். வச்சுட்டு அந்த மாதிரி உங்களுக்கு பிடித்த கடவுள், இப்ப பிள்ளையாரா இருக்கிறாரு, முருகனா இருக்கிறாரா, நீங்க ஒரு கடவுளை எடுத்து அவருக்கு வேண்டிய நாட்கள்ல வந்து நீங்க அவரை மட்டுமே நினைச்சு நீங்க வந்து உருகி உருகி கும்பிடுங்க. கண்டிப்பா வந்து உங்க வாழ்க்கையில வந்து ஒரு நல்லது நடக்கும். இப்ப நீங்க வந்து பல ஆசைகள் நீங்கள் வச்சிருக்கலாம். உங்களுக்கு வந்து பெரிய லிஸ்ட் இருக்கும். அதுல வந்து ஏதாவது ஒரே ஒரு முக்கியமான ஆசைன்னு ஒண்ணு இருக்கும்ல, அதை ஒண்ணு எடுத்துக்கோங்க. இப்ப வந்து ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப வந்து நிறைய பேருக்கு நிறைய ஆசைகள் இருக்கும். இப்ப வேலை வேணும், அப்ப வேலை வேணும், ஒரு வேலை வேணும் அப்படின்னு நினைச்சா நீங்க எப்படி கடவுள்கிட்ட கேட்கணும் அப்படின்னா, எனக்கு வேலை கொடுக்கணும் அப்படின்னு கேட்கக்கூடாது. நீங்க அது வேலை வந்ததுன்னா நீங்க பொதுநலமா என்ன செய்வீங்க? எனக்கு அந்த வேலை வந்துச்சுன்னா என் குடும்பத்தையும் கவனித்து விட்டு அதன் பிறகு மீதி உள்ள வருமானத்தில் என்னால் முடிந்த பிற ஜீவர்களுக்கு உதவுகின்ற ஜீவகாருண்ய பணியை செய்வேன். இப்ப சன்மார்க்கமா இருந்தாலும் வந்து எனக்கு நிறைய பணம் வந்துச்சு அப்படின்னா நான் வந்து அதை வச்சு ஜீவகாருண்யம் செய்வேன் அப்படின்னு நீங்க ஒரு பொது உங்களோட பொது இதையும் நீங்க சொல்லி கடவுள்கிட்ட வேண்டணும். அப்பதான் வந்து கடவுள் வந்து நம்மளுக்கு வந்து அதை அருளை பெறுவார்கள். இதுதான் வந்து சயின்ஸ்ல வந்து என்ன சொல்றாங்கன்னா லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்றாங்க. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க ஒரு 6 மாசம் வீடு வாங்கணுமோ இல்ல ஏதாவது பணம் வாங்கணுமோ, உங்களுக்கு என்ன உங்களுக்கு ரொம்ப அத்தியாவசியமான தேவை ஒண்ணு இருக்குல்ல, அந்த ஒண்ணை மட்டும் தான் நீங்க திங்க் பண்ணணும். 6 மாசமாக வந்து நீங்க ஒன்னே மட்டும் திங்க் பண்ணி நீங்க அந்த கடவுள்கிட்ட வந்து கேட்கும்போது அந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் படி உங்களுக்கு வந்து அது கண்டிப்பாக நடக்கும். இதுக்கு வந்து நீங்க இப்ப சன்மார்க்கத்துல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கடவுள் வந்து ஒளியில தான் இருக்கிறாரு, தீபத்துல இருக்கிறாரு, அந்த தீபத்தின் முன் பாவனை செய்து நீங்க வந்து பண்ணுங்கன்னு இருக்காங்க. இப்ப அடிப்படைக்கு இப்ப சன்மார்க்கத்துக்குள்ள வர முடியும் வந்துட்டு இருக்கவங்க, இதை கேட்கிறவங்க, இந்த மாதிரி நீங்க ட்ரை கூட பண்ணி பார்க்கலாம். விளக்க வந்து ஏத்தி வச்சுட்டு விளக்க வந்து நம்ம இந்த புருவ மத்தி இருக்குங்களா, இந்த புருவ மத்திக்கு நேரா வந்து இந்த விளக்கோட ஒளி வந்து தெரியிற மாதிரி அப்படியே ஃபோக்கஸ் பண்ணி பார்க்கணும். கண்ணை மூடாம பார்த்தா பெட்டர். கண்ணை வந்து ரொம்ப நேரம் திறந்துருந்தா கண்ணுல இருந்து தண்ணியெல்லாம் வரும். கண்ணை மூடி மூடி கூட நம்ம பார்க்கலாம். கண்ணை லைட்டா திறந்து பார்த்துட்டு அப்படியே கண்ணை மூடுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு உங்களோட தரத்திற்கு ஏற்ப அந்த விளக்கோட ஒளி வந்து உங்களுக்கு உள்ள வந்து பிரதிபலிக்கும். அந்த ஒளியை நீங்க அப்படியே பார்த்துட்டே வரும்போது உங்களுக்கு ஒரு மனதுல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அமைதியும் ஒரு நல்ல ஒரு இதுவும் வரும். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து ஒரு சின்ன பயிற்சி. இப்போ வந்து இவ்வளவு நேரம் நம்ம வந்து பேசியிருக்கோம். இதுல வந்து கடைசியா வந்து இப்ப புருவ மத்தி அப்படிங்கிற ஒரு இடத்த நீங்களே, ஏன்னா அது எந்த இடம் அப்படி உங்களுக்கு எது ஓகேவாக இருக்கிறதோ இதுக்கு மேல வந்து இந்த புருவ மத்தியில வந்து உங்களுக்கா எதை வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியுதோ அந்த இடத்த ஃபோக்கஸ் பண்ணி ஒரு 3 தடவை அருட்பெருஞ்சோதி மகாமந்திரம் சொல்லலாங்களா? ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த இடம் உங்களுக்கு உங்களோட பக்குவத்திற்கும் உங்கள் மனதிற்கு ஏற்ற எந்த இடமோ நீங்களே சூஸ் பண்ணிக்கிங்க. சூஸ் பண்ணிட்டு நான் சொல்ல சொல்ல கொஞ்சம் ரிப்பீட் பண்றீங்களா? கண்ணை மூடிக்கொள்ளுங்கள். எந்த இடம் உங்களுக்கு ஃபோக்கஸ் ஆகுதோ அந்த இடத்த வந்து நீங்க பாத்துக்கோங்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி ரிப்பீட் பண்ணுங்க, சொல்லுங்க.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெருங்கருணை ஜோதி.
கண்களை மெதுவாக திறங்கள். அனைவருக்கும் மிகுந்த நன்றி. இந்த அரிய பெரிய வாய்ப்பை அளித்த அனைத்து பேருள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அடியேனின் உரையில் ஏதேனும் பிழைகள் இருந்தால் என்னை மன்னித்து அருளும்படியும் கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு அளித்த அனைத்து பெரியவர்களையும் என் சிறந்தாழ்ந்து வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அது ஒரு புதுமையான உரையாகவும் இருந்தது. அது நான் இன்னும் அதிகமா அந்த ஆய்வுரையை செய்யறதை விட நம்முடைய சகோதரி மொழியரசிஅசோகன் அம்மா வந்து நன்றி உரை ஆற்ற போறாங்க. அந்த நன்றி உரையே இதுக்கான ஃபீட்பேக் ஆய்வுரையாகவும் அவங்க நிகழ்த்துவாங்க. அதனால அந்த நேரத்தை நான் எடுத்துக்க விரும்பல. அதனால அம்மையார் அவர்களை நன்றி உரையும் ஆய்வுரையும்.
எல்லாம் வல்ல வள்ளல் பெருமானின் பொன்னார் திருவடிகளை வணங்கி இந்த கூட்டத்திற்கு முன்னிலை வகிக்கின்ற ராஜேந்திரன் ஐயா அவர்களின் திருவடிகளையும் வணங்கி இந்த அருமையான ஒரு கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பை ஏற்று அந்த சீரிய அரும்பணியை செய்து கொண்டிருக்கக்கூடிய தலைவர் செந்நெறிபாதண்டபாணி ஐயா அவர்களின் திருவடிகளையும் வணங்கி இங்கே வருகை புரிந்து அமர்ந்திருக்கக்கூடிய அத்துணை சான்றோர் பெருமக்களுக்கும் ஆன்மநேய ஒருமைப்பாட்டுடைய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் பணிவான வந்தனங்கள். இன்று இறைவணக்கம் பாடிய திருமதி கல்யாணி ஜெயச்சந்திரன் அவர்களுக்கும், விண்ணப்பம் வாசித்த இளவரசன் ஐயா அவர்களுக்கும், உரைநடை பகுதியை வாசித்த செல்வி பரசுராமன் அம்மா அவர்களுக்கும், அருமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றி. எல்லாவற்றிற்கும் ஒரு முத்தாய்ப்பாக, அதாவது புருவ மத்தியில் கவனம் செலுத்துவதற்கு உள்ள நடைமுறையும் சிக்கல்களும் அதன் தீர்வும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அருமையாக, கன்னி சொற்பொழிவுன்னு கூட சொல்ல முடியாது, நல்ல அருமையாக கை தேர்ந்த ஒரு சொற்பொழிவாளராக ரொம்ப அருமையா நல்ல யதார்த்தமா ரொம்ப நல்லா பேசினாங்க. அனைவருடைய மனதையும் தொட்டு விடும்படி ஒரு சின்ன குழந்தைக்கு எப்படி மனதிலே பதிய வைக்க வேண்டுமோ அதை போல மிகச் சிறப்பாக நம்முடைய சகோதரி பிரியதர்சினி செல்வம் அவர்கள் அருமையாக உரையாற்றினார்கள். அவர்களுக்கு நம்மளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அதாவது பெருமான் சொல்லுவாங்க, கரண ஒழுக்கத்திலே நம்முடைய மனதை சிற்றவின் கண்ணே நிறுத்துதல், புருவ மத்தியின் கண்ணே நிறுத்துதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த புருவ மத்தியிலே நம்ம கவனத்தை செலுத்தும் போது எங்களுக்கு எங்கள் குரு என்ன சொல்லிக் கொடுத்தார்கள் என்று சொன்னால், இரு கண்களையும் இணைத்து புருவ மத்தியை உற்று உற்று பார்க்க வேண்டும். அதிலே ஏற்படுகின்ற உணர்வை நாம் அதை பார்த்துக்கிட்டே இருக்கணும், அந்த உணர்வை அடைய வேண்டும் அப்படின்னு எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. யார் அப்படின்னு கேட்டா எங்களுடைய மூப்பா ஐயா அவர்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. நாங்கள் எங்களுக்கு ஒரு புருவ மத்தியை தகுந்த ஆச்சாரியாரை கொண்டு, அதாவது தொட்டு காட்டா வித்தை பாழ் அப்படின்னு சொல்லுவாங்க. தகுந்த ஆச்சாரியாரை கொண்டு அந்த புருவ மத்தியை அந்த கண்புருவ பூட்டை திறந்து கொண்டு அதனால் ஏற்படுகின்ற அனுபவங்களை நாம் அடைய வேண்டும். சில பேர் சொல்லுவாங்க, ஒரு பாடல் ஐயாவும் சொல்லியிருக்காங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே கண்ணை திறந்து திறந்து பார்த்துக்கிட்டு அப்படியே புருவ மத்தி அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்ப உங்களுக்கு அந்த கண்ணுல என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த நரம்பெல்லாம் அப்படியே ரத்தமா ஆயிடும். நீங்க சில பேர் பண்ணுவாங்க, விழித்து விழித்து பார்த்தால் ஒண்ணும் கிடைக்காதுன்னு ஐயா சொல்லிட்டாங்க. உற்று அந்த உணர்வை மட்டும் பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பற்றுதலும் உள் அடங்குதலும் மீட்டும் அப்படின்னு ஒரு தலைப்புல ஐயா ஒரு பாடல் எழுதியிருக்காங்க. அதே போல புருவ மத்தியில நம்ம நாட்டம் செலுத்துகின்ற பொழுது அம்மா சொன்னது போல தலை கனமா இருக்கும், அப்படியே கண்ணெல்லாம் வலிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கு கூட ஐயா மெய்யருள் வியப்புல ஐயா சேர்த்து சொல்லியிருக்காங்க. கனகத்தை புற்றிங்கே நானும் கலங்கி வருந்தவே, அந்த கலக்கம் தீர்த்து காட்டி கொடுத்தாய் நிலை பொருந்தவே. அந்த அவருக்கு அப்படிதான் இருந்ததா. முதல் முதலாக புருவ மத்தியிலே நாட்டம் வைத்து பெருமான் தியானம் பண்ணி இருக்காங்க. அந்த தியானம் பண்ணுகின்ற பொழுது தலையெல்லாம் ரொம்ப கனத்துதான் அவருக்கு. உடனே இறைவன்ட்டு அவர் சமர்ப்பிக்கின்றார். உடனே அந்த கணக்கு எல்லாம் அந்த தலைகணெல்லாம் போங்கி ஒரு நிலையில பெருமான இறைவன் எடுத்து வச்சாராம். அந்த மெய்யருள் வியப்பை பார்த்தீர்கள், அந்த பதிகத்தை நீங்க படிச்சீங்க அப்படின்னு சொன்னாவே நம்முடைய அனுபவ நிலைகள் அத்தனையும் அந்த மெய்யருள் வியப்புல இருக்கும். நீங்க அந்த பாட்டை படிச்சு பாருங்க, ஒரு 100 பாட்டு வரும். ரொம்ப அழகாக திருமூல திருமந்திரத்திலிருந்து உற்று உற்று பார்க்க ஒளிவிடும் மந்திரம், பற்றுக்கு பற்றாக பரமன் இருப்பிடம் அறிந்து சேர்ந்து அறிந்து கொண்டேன்னு அந்த திருமூலர்ல இருந்து எடுத்து காமிச்சாங்க. அங்க உற்று உற்று பார்க்கணுங்க. அந்த உற்று உற்று பார்த்து அந்த உணர்வை கைப்பற்றி கொண்டு நாம் இருந்தோம் என்று சொன்னால் அந்த பல அனுபவ நிலைகளை நாம் அடைய முடியும். இந்த சின்ன வயசுலேயே அவங்க வந்து பல அனுபவ நிலைகள் எல்லாம் அடைந்ததா சொன்னாங்க. எல்லாருக்கும் அது கிடைக்கவே கிடைக்காது. ஆனா அம்மாக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னாக்கா அவங்க அந்த புருவ மத்தியில நாட்டம் வச்சு, அந்த புருவ மத்தியில நாட்டம் வைத்ததுனால பல அனுபவ நிலைகளை வந்து அவங்க அடைஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். இன்னும் பெரிய பெரிய பெருமான் சொல்லுவாங்க, பிரம்மா விஷ்ணு ருத்ரன் சதாதம் விந்து நாதம் பரவிந்து பரநாதம் திக்கிராந்தம் அதிகிராந்தம் சுத்த சிவம், பல அனுபவ நிலைகள் எல்லாம் ஐயா எடுத்து சொல்லியிருப்பாங்க. அத்தனை அனுபவ நிலைகளையும் அம்மா பார்க்கணும், நாங்களும் அடையணும். என் போல் இவ்வுலகம் பெறுதல் வேண்டுவென்னு ஐயா சொன்னாங்க. இறைவனுடைய அருள் கிடைச்சது. அப்ப இறைவன் வந்து ஏன் நீ கஷ்டப்படுற, ஏன் அழறேன்னு கேக்குறாரு. அப்ப ஒரு பாடல் பாடுவாங்க, பாதி இரவில் எழுந்தருளி இப்பாவியேனை எழுப்பி அருஜோதி அளித்து என் உள்ளகத்தை சூழ்ந்து கலந்து துளங்குகின்றாய், பேரின்ப நிதி நீதி நடம் செய் பேரின்ப நிதி நான் பெற்ற நெடும்பேற்றை ஓதி முடியாது என் போல் உலகம் பெறுதல் வேண்டுவேன் சொன்னாங்க. அந்த நிலையை என் போல் என்னை அடுத்தால் சுகம் வாழ்ந்திடல் வேண்டும், ஏன் உரைத்தேன் இரக்கத்தால் எடுத்துரைத்தேன் என் ஐயா சொன்னாங்க. அந்த பூர்வ மத்தியில நீங்க நாட்டம் வைங்க, கணக்கதான் செய்யும், தலையெல்லாம் கனமாதான் இருக்கும். நீங்க குருவை தகுந்த ஒரு குருவை நாடி அது மேல அவங்க சொல்ற வழியில நீங்க போனீங்க அப்படின்னு சொன்னா அந்த சிற்சபையும் சிற்சபையும் பொற்சபையும் சொந்தமினதாச்சி தேவர்களும் மூவர்களும் பேசுவதன் பேச்சி எய்யுலக வாழ்வில் எனக்கென்ன இனி ஏச்சி என் பிறவி துன்பமெல்லாம் இன்றோடி போச்சி இன்றோடி போச்சி அப்படின்னு சொல்லி அந்த பிறவியாகிய பெருங்கடலை கடந்து அந்த மரணமில்லா பெருவாழ்வு என்ற பேரின்ப நிலையை நாம் அடைவோம் என்று சொல்லி அந்த புருவ மத்தியிலே நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் அம்மா சொன்னாங்க. தற்போத இழப்பு பூரண சரணாகதி, எதுவும் என்னால கிடையாது. பாட்டுவித்தால் பாடுகின்றேன், பணிவித்தால் பணிகின்றேன், பதியே நின்னை கூட்டுவித்தால் கூடுகின்றேன், குழைவித்தால் குழைகின்றேன், குறித்த ஊனை ஊட்டுவித்தால் உண்கின்றேன், உறங்காதென்று மாட்டுவித்தால் ஆடுகின்றேன், அந்தோய சிறிய நாள் ஆவது என்னே அப்படின்னு சொல்லும் போது அம்மா ஆன்ம தரிசனத்திலிருந்து உண்டதும் உவந்தி பொருந்தி கொடுத்ததும் அந்த பாடலை எடுத்து சொன்னாங்க. ரொம்ப அருமையாக கண்களிக்க புகை சிறிதும் காட்டாதே புருவ கலை நடுவே விளங்குகின்ற கற்பூர விளக்கேன்னு எடுத்து கொடுத்தாங்க. நம்முடைய புருவ மத்தியில எவ்வளவு காத்தடிச்சாலும் சரி அசையாம அவியாம ஒரு விளக்கு எரிந்து கொண்டே இருக்கின்றது. நாம் புருவ மத்தியிலே நாட்டம் வைத்து அந்த அருட்பெருஞ்சோதியை தனுக்கரணாதிகள் தாம் கடந்து அறியுமோர் அனுபவமாகிய அருட்பெரும் ஜோதியை அடைவதுதான் நம்முடைய பேரின்ப பெருவாழ்வு. அந்த அருட்பெருஞ்சோதியை யாரெல்லாம் பார்க்கின்றார்களோ அவர்களுக்கு சாவே கிடையாது. சாமாரனைத்தும் கவித்திங்கனுக்கு ஆமார் அருளிய அருட்பெரும் ஜோதி. சாவதற்குரிய அத்தனை வழிகளையும் நாம் அடைத்து விட்டு என்றும் இருக்கக்கூடிய எதனாலும் எக்காலத்தும் தடைபடாத ஒப்பற்ற பேரின்ப பெருவாழ்வை நாம் அடைய முடியும் என்று சொல்லி ரொம்ப அழகாக பேசிய நம்ம அருள் சகோதரி பிரியதர்ஷினி செல்வத்திற்கு நம்முடைய வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகின்றேன். ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி வியோம ஜோதி ஏர ஜோதி வீர ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனி ஆடல் நீடு பாதனி வாதி ஞான போதனி வாழ்க வாழ்க நாதனி வாழ்க வாழ்க நாதனி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி திருவருட்பிரகாசமழலா திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்காபயம்.